ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. சீராரும் எத்திராஜன் திருவடிகள் வாழி, திருவரையில் சாற்றிய செந்தூர் ஆடை வாழி, ஏராரும் செய்யவடி எப்பொழுதும் வாழி, இலக்கிய முன்னூல் வாழி, இணைத்தோள்கள் வாழி, சேராத துய்ய செய்முகச் சோதி வாழி, தூமுறுவல் வாழி, துணை மலர் கண்வாழி, ஈராறு திருநாமம் அணைந்த எழில் வாழி, இனி திரிப்போடு எழில் ஞான முத்திரை வாழி. போன வாட்டி பாருங்க, நான் ஒருவனே அன்றே நசிப்பது, இந்திரன்கள் எல்லாம் ஆனவன் பேரின்பத்தை அருந்துமே அந்தோ பின் ஒரு நினைவும் இல்லை பேதையே நினைந்தது. அப்படின்னா தேவாரீரே உங்களோட வார்த்தையை மீறினேன்றது அல்லளவு சந்தேகம் இல்லை. எனக்கு நரகம் சித்தித்தாலும் நரகமே கை கூடினாலும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பேரின்பமாக இருப்பா இல்லையோ, இதோட லாபம் என்ன இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பார்த்தோம், திருக்கோஷ்டியூர் நம்பி பிரமிச்சு போயிட்டார். எத்தனை ஒரு நான் பார்த்தோம் இல்லையா, எத்தனை பேர் உலகங்கள் பெருமாள் சிருஷ்டி பண்ணாலும் ஒன்றை மாதிரி ஒருத்தர் இனிமேல்ட்டு பண்ண முடியாதுப்பான்னு சொல்லிட்டார். அது மட்டும் கிடையாது, தன்னோட பையனையே அவருக்கு சிஷ்யன்னு ஆக்கிட்டார். அதுக்கப்புறம் முன்ன மாதிரி சிஷ்யனுக்கு என்ன பாக்கியம் பண்ணேன், தன்னுயிர் தன்னை கொண்டு தான் பிழைத்திடுவது அன்றி மண்ணுயிருக்கு இறங்கி தன்னை மைந்தனே மாயப்புக்காரி நிலத்து இல்லை இல்லை ஏழு உலகத்தும் இல்லை. உன்ன மாதிரி ஏழு உலகத்துக்கும் இல்லை, தான் தான் பிழைக்கணும், நான் தான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு உலகத்தில் நான் நரகத்துக்கு போனாலும் மற்றவா சொர்க்கத்துக்கு போகணும் மோட்சத்துக்கு போகணும்னு நினைக்கிறியே அப்படின்னு ராமானுஜர் சொன்னார்னு பார்த்தோம். பாருங்க, இந்த மாதிரி காரே கருணை ராமானுஜா இக்கலியிடத்தில் ஆரே அறிவார் நின் அருளின் தன்மை அப்படின்ற மாதிரி இவரோட அருள் தன்மையை எப்படி யார் அறிய முடியும்? சரி, இப்போ என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வாட்டி இப்படி இந்த மாதிரி ராமானுஜர் சுவாமியை பொறுத்தவரையிலும் அவரை பற்றி சொல்லிகிட்டே போனான். அதாவது இந்திரனுக்கு உரிய அமிழ்தையே கிடைத்தாலும் அமிழ்தே கடத்தாலும் அதை தனியாக உண்ண மாட்டார். வாழ்க்கையில் வெறுப்பு இல்லாதவர், மனச்சோர்வு இல்லாதவர், தீய செயல்களுக்கு அஞ்சுபவர், புகழ் என்றால் உயிரையும் கொடுப்பார், பழி என்றால் உலகத்தையே பெற்றாலும் கொள்ள மாட்டார், மனக்கவலை இல்லாதவர் அப்படின்ற இந்த பண்புகளே உடையவர் அப்படிங்கிறவளுக்கு அர்த்தவா முயற்சிக்கு தான் எல்லாமே பண்ணுவாளாம். இப்படி இருக்கிறவா வந்து தனக்காக எதுவுமே பண்ணிக்க மாட்டாளாம் அப்படின்ட்டு பூரா 400 சொல்லியிருக்கு. இது ராமானுஜருக்கு எவ்வளோ பொருத்தமாக இருக்குது பாருங்கோ.
உண்டால் அம்மை உலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனியது என தமியர் உண்டலும் இலரே உணவு இலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழின் எனில் உயிரும் கொடுப்பவர் பழியெனில் உலகுடன் பெரினும் கொள்ளலர் அயர்விலர் அன்னமாட்சி அன்னையர் ஆக்கி தமக்கு என முயலா தோன் தாள் பிறருக்கு என முயலினர் உண்மையானே. அதேதான் இதேதான் அமிர்தத்தையும் நம்ம தானா சாப்பிட மாட்டார். மனச்சோர்வு இல்லாதவர், வெறுப்பு இல்லாதவர். புகழ்னா உயிர் கொடுப்பார், பழினா உலகத்தை கொடுத்தா கூட வாங்கிக்க மாட்டாரு. பெருமாளே நம்பி இருப்பார். இதெல்லாம் எப்படி ராமானுஜர் மனசுல வச்சிருந்தா புறநூற்றாண்டுல சொல்லியிருக்கு போல இருக்கு. சரி, இப்படிலாம் சொல்லும்பொழுது அப்பயே நம்ம நம்மாழ்வார் சொல்லிட்டார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நம்ம மதுரகவி கிட்ட ஒருத்தர் வரப்போறாரு, அவரை வந்துட்டாருன்னா களி கெட்டுடும். பொலிக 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 போயிற்று வல்வுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனும் இங்கு யாது ஒன்றுமில்லை கலியும் கெடும் கண்டு கண்மின் கண்ணன் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகத்து இசைப்பாடி ஆடி ஊழி தர கண்டோம். அதாவது கடல் நிற வண்ணனான எம்பெருமானுடைய அடியவர்கள் வைஷ்ணவர்கள் இம்மண்ணில் கூட்டம் கூட்டமாக நிறைந்து இசையோடு ஆடி பாடி அங்கும் இங்கும் சஞ்சரிக்க கண்டோம். ஆதலால் உயிரை பற்றியுள்ள தீவினைகள் அழிந்தன. எல்லோருக்கும் வருந்துகின்ற நரகமும் கட்டழிந்து போயிற்று. யமனுக்கு இந்த உலகத்தில் இனி எந்த வேலையும் இல்லை. இவற்றிற்கு எல்லாம் காரணமாக கலிகால குற்றமும் நசிந்து விலகி போகும். இதை நீங்களே உங்கள் கண் முன்னால் காண்பீர்கள். நீங்கள் நீடு வாழ்க, நீடு வாழ்க, நீடு வாழ்க அப்படின்ற இந்த பாசுரத்தை ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மாதிரி பாருங்க. கலியும் நசிந்து போச்சு. இவெல்லாம் இது இது வந்து திருவாய்மொழியில சொல்லியிருக்கிற மாதிரி இப்ப இங்க இருக்கிறவா நம்ம ராமானுஜ சுவாமி ஓம் நமோ நாராயண அஷ்டாஸ்திர மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறம் அத்தனை பேரும் ஓத ஆரம்பிச்சுட்டா. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. எங்க யமனுக்கு எங்க வேலை சொல்லுங்க? இதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அந்த பாவம், அந்த பக்தி, அந்த நம்பிக்கை, அது சுவாமி ராமானுஜரோட அந்த வாயிலேந்து திருவாய் அமுதமா வந்ததுனாலதான் மக்கள் அங்க இருக்கிற மக்கள் பதிஞ்சு போயிடுது. அதனாலதான் அந்த மாதிரி அந்த மக்கள்னால் ஒருத்தர் இப்படி இருக்கிறதுனால தான் நமக்கு நாட்டுல மழையும் சுபிக்ஷமும் கிடைக்கிறதுன்னு நினைக்கிறேன். இதை என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இதை இந்திரா பார்த்தசாரதி அப்படின்ற ராமானுஜர் நாடகத்துல கீதை கூறும் சரும சோகத்தின் சாரத்தை கூறி ஓம் நமோ நாராயணா என்னும் நாராயண சப்தத்தை கூறியதாக குறிப்பிடுவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? சரும ஸ்லோகம். இவர் சொல்றது ஓம் நமோ நாராயண, அதென்ன சரம ஸ்லோகம் அப்படின்னு அதே அர்த்தம் தான். சரம ஸ்லோகம் சர்வதர்மாத் பரித்யஜ மாமேகம் சரணம் விரஜ அகம் த்வா சர்வ பாபேப்யோ மோகமிக்ஷாமி மாகச்சக. அதாவது என்ன சொல்றார் 18வது அத்தியாயத்துல, பகவத்கீதை 18வது அத்தியாயம் 66வது ஸ்லோகத்துல, உன் காரியத்தை செய்ய நான் இருக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னுடைய எல்லா சுமையையும் என் தலையில ஏத்தி வச்சுட்டு கவலையே இல்லாம நீ இரு அப்படிங்கிறதான் இந்த சரம ஸ்லோகத்துக்கு ஒரு அர்த்தம். அதான் சரணாகதிக்கு உடையவர் திருமால் தானே. தஞ்சம் என்று அடையத்தக்கவனாய் சரணாகதிக்கு உரியவனும் திருமாலே இல்லையா? அதோட அர்த்தம் இதுதான். இந்த சரம ஸ்லோகம் சொல்றாலே அந்த அர்த்தத்தை அழகா சொல்லிட்டாரு பாருங்க. ஓம் நமோ நாராயணா சொல்லுங்கன்னா என்ன சொல்லிடுங்க, உங்களுக்கு கவலை இல்லை. அதேதான் ஓம் நமோ நாராயணா 8 எழுத்துக்கும் சரம ஸ்லோகத்துக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. சரி, இப்படி பண்ணிட்டார் பார்த்தோமா? இந்த மாதிரி திருக்கோஷ்டியூர் நம்பி மேலே சொல்லின்றது எல்லாம் நமக்கு தெரியும். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியவர் படுதுயிர் ஆயின எல்லாம் இளம் தரும் செய்யும் நீள் விசம்பு அருளும் அருளோடு பெரிலம் அளிக்கும் பலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயினச் செய்யும் நலம் தரும் சொல்லை கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். அதேதான் அந்த நாராயணர் நாமத்துக்கு அப்படி ஒரு பலன். இதை சொன்ன திருக்கோஷ்டியூர் நம்பி வந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டார். கூப்பிட்டாரு, இளையாழ்வாரே, உங்களுக்கு இன்னும் ஒரு அர்த்தம் சொல்லி கொடுக்கறதா இருக்கும், நீங்க இதுவே திருப்தி ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்கிறார் உடையவர்கிட்ட. உடனே அவர் சொல்றாரு, சுவாமி உங்களை பத்தி நான் என்ன சொல்றது, நான் ஒரு அஜ்ஞானன் இல்லையா, நான் திருப்தி ஆயிட்டேனே, நான் ஒரு ஞானம் இல்லையே அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நீங்க வந்து நெஞ்சில என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்லுங்கோ அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு இல்லை, உனக்கு இன்னும் கொஞ்சம் சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சுவாமி நீங்க அப்படி சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட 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 அது என்னோட பாக்கியம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, நீ வந்து தனியா வரணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்றாரு. சரி, தனியா போறாரு. அடுத்த நாள் இன்னைக்கு என்ன சொல்லி தர போறாருன்னு சொல்லிட்டு கதவை தாப்பால் போட்டாரு. போட்டுட்டு, நெறியெல்லாம் எடுத்துரைத்த நிறை ஞானத்து ஒரு மூர்த்தி கீதாச்சாரியனின் மேமியை பெருவார்த்தை சரம ஸ்லோகத்தின் பரம ரகசிய பொருள்களை எல்லாம் விளக்கி சொன்னாராம். சரம ஸ்லோகத்தில உட்பொருள நுட்பமான ரகசிய அர்த்தங்களை விவரமா தெரிஞ்சு கொண்ட ராமானுஜர் வந்து மாயன் அன்று அறுதியிட்டு ஓதிய இறுதி வாக்கை இன்றுதான் மிக தெளிவாக அறிந்து கொண்டேன் அப்படின்னாராம். அந்த மாயன்னா என்ன, பெருமாளோட மாய, அந்த அந்த ஸ்லோகத்தை சொல்லி கொடுத்துட்டாராம். அப்படியே உணர்ச்சி கண்ணில் தண்ணி பொங்க, சுவாமி எனக்கு தெளிவாயிடுத்து தெளிவாயிடுத்துன்னு ராமானுஜர் சந்தோஷப்பட்டாராம்.
நான் ரகசியமாக இந்த உபதேசத்தை, திருப்பி திருக்கோஷ்டியூர் சொல்றார், நான் ரகசியமாக உபதேசித்ததை நாத்திகர் செவிப்பட சொல்ல வேண்டாம், யாருக்கும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். இதன் அர்த்தத்தை உடனே இவர் கேட்கிறாரு, சுவாமி இது அர்த்தத்தை கூரத்தாழ்வார் கூட தெரிவிக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா கூரத்தாழ்வார் தான் தண்டம் பவித்திரமாச்சு. உடனே கூரத்தாழ்வாருக்கு ஆசை இருந்தா ஒரு வருஷம் உனக்கு சேவை பண்ணிட்டு உனக்கு தொண்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்கோன்ட்டார். ஓ சந்தோஷம் வந்துட்டார்.
கூரத்தாழ்வாருக்கு சொல்லி கொடுத்தாரா? ஏன்னா ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு சொல்லிட்டார் எத்திராஜ சுவாமிக்கு. அவருக்கு சரம ஸ்லோகத்தோட அர்த்தம் சொன்னாரா? முதலியாண்டார் நம்பிக்கையும் கிடைச்சிதா தெரியணும்ல. ஏன்னா ராமானுஜ சுவாமிக்கு தண்டமும் பவித்திரமும் போலல இவா ரெண்டு பேருக்கும் எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் இவ்வளோ நல்ல விஷயத்த நம்ம மட்டும் கேட்டால் போதுமா? போதாது இல்லை. எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாரையும் கேட்க வைக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும். நானும் சொல்லின்னு இருக்கேன். நீங்கள்லாம் எப்போ பண்ணுவீங்கன்னு தெரியல, கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.